வணக்கம் மக்களே, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருகூரில் தாங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை எங்களுக்கு கொஞ்சம் காட்டுங்க, வீடியோ பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறேன். சாரிங்க, லாஸ்ட் வீக்கே நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஒரு வாரமாக செம்ம பிஸிங்க, ஃபங்க்ஷன் பிஸிங்கனால எங்களால் பண்ண முடியல. ஸோ மக்களே, இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூரில் இருகூர் எல்லாருக்குமே தெரியும். அந்த இருகூரில் மகாத்மா காந்தி ரோட்டுக்கு பேக் சைடில் தாங்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் ஒரு 3 சென்ட்லேயே லேண்ட் ஏரியாவில் போயிட்டுருக்குங்க. ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் எங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டாலும் சரிங்க, கோயம்புத்தூர் ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. அதோட குவாலிட்டியை வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து செக் பண்ணிக்கலாம் மக்களே. ஏன்னா அந்தளவுக்கு வந்து சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷனில் A to Z எல்லாமே பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து ஒவ்வொரு இன்ச் இன்ச்சாக வந்து இந்த செங்கல், மணல், கல் எல்லாமே எங்களோட பேர் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. ஸோ நீங்கள் கோயம்புத்தூரில் எங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேணாலும் உடனடியாக எங்களோட ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நீங்கள் வந்து சைட்லேயே விசிட் பண்ணலாம் மக்களே. எந்த அளவுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டியாக பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். என்ன கம்பி போடுறோம், என்ன கல் போடுறோம், என்ன மண் போடுறோம், என்ன எம்சாண்ட், பீசாண்ட் எல்லாமே A to Z எல்லா மெட்டீரியலும் நீங்கள் ஒவ்வொன்றும் இன்ச் பை இன்ச்சாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோம். அதில் உங்களோட ஃபேமிலியில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ ஒவ்வொரு நாளும் எங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை என்ன அளவுக்கு எவ்வளோ சூப்பராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத daily videos and photos update நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் டைரெக்டாக வந்து இங்கே இருந்து கன்ஸ்ட்ரக்ஷனை பார்க்க முடியலனாலும் நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் டெய்லி அப்டேட் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொன்றும் நாங்கள் எப்படி பண்ணுறோங்கிறது நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம் மக்களே. அந்தளவுக்கு உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி ஆளுங்க வந்து வெளியே போயிட்டு வர்றது கிடையாது, இங்கேயே தங்கி வீடு முடிகிற வரைக்கும் இருந்து பண்ணி கொடுத்துட்டு தான் போவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து நாங்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செஞ்சிட்ருக்கோம் மக்களே. ஸோ கோயம்புத்தூரில் நிறைய பேருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கான டவுட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் எங்ககிட்ட குவாலிட்டியாக நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணாலும் சரி பண்ணாட்டி சரி, உங்களுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில்ஸ் கொடுக்கறது எங்கள் பொறுப்பு. ஸோ நாங்கள் உங்களுக்காக இருக்கோம் மக்களே, கவலைப்படாதீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Tata, bye bye.